தமிழக சட்டப்பேரவை கூட்டம் இன்று ஆளுநர் உரையுடன் இன்று காலை தொடங்கியது. அப்போது சட்டப்பேரவைக்கு வந்த ஆளுநர் ரவிக்கு தமிழக அரசு சார்பாக மரியாதை வழங்கப்பட்டது. சட்டசபையில் ஆளுநர் இருக்கைக்கு வந்ததும் தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆளுநர் ரவி தனது உரையை வாசிக்க தொடங்கினார். அப்போது தமிழில் பேசிய அவர், முதலமைச்சர் MK.STALIN, சபாநாயகர், சட்டசபை அலுவலர்களுக்கு வணக்கம் தெரிவித்தார். இதனையடுத்து தனது உரையை தொடங்கிய ஆளுநர், சட்டப்பேரவையில் கூட்டம் தொடங்கும் போது தேசிய கீதம் பாட வேண்டும் என்றும் முடியும் போதும் பாட வேண்டும் என்றும் தனது கோரிக்கையை ஏற்கப்படவில்லை என தெரிவித்தார். அரசின் உரையை வாசித்தால் அரசியல் அமைப்பு சட்டத்தில் குழப்பம் ஏற்படும் என்பதால் வாசிக்கவில்லை. உரையில் உண்மைக்கு புறம்பான தகவல்கள் இருந்ததால் முழுமையாக வாசிக்க விரும்பவில்லை என தெரிவித்தார். இதனையடுத்து வாழ்க பாரதம், வாழ்க தமிழ்நாடு, ஜெய்ஹிந்த் என கூறி தனது உரையை முடித்துக் கொண்டார். இதன் காரணமாக சட்டப்பேரவையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது. இதன் பின்னர் சபாநாயகர் அப்பாவு ஆளுநர் ரவியின் உரையை தமிழில் மொழிபெயர்த்தார். இறுதியாக தனது உரையை சபாநாயகர் அப்பாவு முடித்த பின்னர் கூறும்போது, தமிழ்நாடு அரசு ஆளுநர் உரைக்கு ஒப்புதல் பெறப்பட்டு இன்று வாசிக்க வந்தார். குறைவாக வாசித்தார். அதனை நான் குறையாக சொல்லவில்லை. ஜனகண பாடியிருக்க வேண்டும் என கூறியிருந்தார். கருத்து கொள்கை வேறுபாடு இருந்தாலும் ஆளுநருக்கான வரவேற்கும் பண்பு குறையவில்லை. தமிழகத்தில் வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்ட போது உரிய நிதியை மத்திய அரசு தரவில்லை. பல லட்சம் பிரதமர் நிதியில் உள்ளது. எனவே ஆளுநர் ஐம்பதாயிரம் கோடி வாங்கி தர வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அப்பாவு, சாவர்கர் வழியில் கோட்சே வழியில் வந்தவர்களுக்கு நாங்கள் இந்த சட்டமன்றத்தில் இருப்பவர்களும் கொஞ்சமும் சளைத்தவர்கள் இல்லை என தெரிவித்தார். இதனையடுத்து அடுத்த நிமிடமே சட்டசபை கூட்டத்திலிருந்து ஆளுநர் ரவி வெளியேறினார். அப்போது சபாநாயகர் தேசிய கீதம் வாசிக்கப்படுகிறது என கூறினார். இருந்த போதும் சட்டசபையிலிருந்து ஆளுநர் ரவி வெளியே சென்றதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.